இந்த சிக்கன் தொக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்மக்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியண்ட்டில் மசாலா அரைச்சி செஞ்சும் போதும் செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. சீரியஸாகவே நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். And welcome to Aafi melting cook. Masala எல்லாமே நம்ம வறுக்க போகிறோம். நல்ல ஒரு சூடான கடாய் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் முழு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் முழு தனியா சேர்த்துக்கோங்க. பட்டம், லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. கல்பாசி இருந்தாலுமே சேர்க்க மறந்துடாதீங்க. நல்ல மிதமான சூட்டில் நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பல்ஸ் விட்டு பவுட்ராக எடுத்துக்கோங்க. இந்த கொர கொரன்லாம் எடுத்துக்காதீங்க, நல்லா பவுடராக எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு பத்து தேங்காய் பத்தையை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு முந்திரி பருப்பையும் சேர்த்து அதையுமே எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் அதே கடாயில் நீங்கள் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை எண்ணெயில் போட்டு எடுக்கணுன்னா ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு சின்ன சைஸில் ஒரு இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் தொக்குக்கு இஞ்சி பூண்டு போடுறது. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதையும் போட்டுக்கலாம். அது கூட ஒரு தக்காளியுமே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி இலை இருந்துச்சுன்னா கசூரி மேத்தி இலை சேர்த்துக்கோங்க. இருந்தால் மறக்காமல் சேர்க்காமல் இருக்காதிங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்காமலே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்படுற மாதிரி இருக்காது. ஏன்னா வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, தண்ணி தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா அஞ்சு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம், மோஸ்ட்டாக இதுக்கு பெரிய வெங்காயமே சேர்க்காதீங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்குமே நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவுமே இந்த க்ரீன் கலர் மாறி நல்லா வேறு க்ரீனில் வரும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அந்தளவுக்கு நல்லா சுண்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் முக்கால் கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே இந்த டைம் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி செய்யும் போதும் உங்கள் பாத்திரம் வந்து நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. கனமான பாத்திரமாக இருக்கும் போதும் அந்த மிதமான சூட்டில் அந்த பாத்திரம் நல்ல சூடாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாவும் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாக வேகும். நம்ம ரொம்ப தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எடுத்திங்கன்னா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வந்திருக்கும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலாவை எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. எதையுமே விடாதீங்க. எல்லா மசாலாவும் சேர்த்திங்கன்னா இந்த முக்கால் கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் நீங்கள் மூடி போட்டுட்டு ஒரு two three minutes five minutes நீங்கள் அப்படியே வேக வச்சு எடுத்தீங்கன்னா அந்த சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் தண்ணியும் எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு அதுவே ஒரு கிரேவி மாதிரி வந்திருக்கும். சிக்கனை மட்டும் ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, ஒரு ஏழு நிமிஷமே போதும். இந்த ஸ்டேஜில் நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் மண் சட்டியில் செஞ்சுட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் எப்படி சூடாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் கனமான பாத்திரத்தை எடுங்க அப்படின்னு சொன்னது. நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த தேங்காய், முந்திரி, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டுட்டு நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சுட சுட பரிமாறினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். என்னை நம்பி நீங்கள் இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு பருப்பு டால் வச்சு ரைஸ் வச்சு இது கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் யாரும் பண்ணலைன்னா நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய நிறைய டைம் ரெசிபி பண்ணவங்களாம் கூட இதை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான்வெஜ் எடுக்கிறப்பெல்லாம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் மசாலா அரைச்சி செய்வோம் அப்படின்றவங்க மறக்காமல் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வழக்கமாக பண்ணுற நல்லதையும் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.